கவர்னர் ஆர்.என். ரவி அவர்கள் டெல்லியில் வந்து முகாமிட்டதை தவிர சிறப்பு செய்தியாக காசி குப்புசுவாமி என்று dmkவினுடைய IT wing deputy secretary our social மீடியாவில் எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து நான் படிக்கிறேன். அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, dmkனுடைய வலைதளத்தில் இருந்தா என்பதெல்லாம் தெரியவில்லை இன்னும். A senior dmk member of IT wing Kasi Kuppuswamy has found himself at center of storm controversial remark suggesting that Prime Minister Narendra Modi should meet the same fate as of Iranian President Ibrahim Raisi என்று. இது ஒரு மாபெரும் திடுக்கிடும் தகவல். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஐடி விங்கினுடைய ஊழியர்கள் இது மாதிரியான பொய் பிரச்சாரத்தை எல்லாம் செய்கிறார்கள். அதற்கு ஈடாக இன்று காலை தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்படுவது பிரதமரை குண்டு வைத்து சுடலாமா என்றெல்லாம் பேசுகிறார்கள். குண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. இதையெல்லாம் தமிழக பூமியில் ஏற்கனவே ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பிறகு இது மாதிரியான செய்திகள் வருவது ஆர்.என். ரவி அவர்கள் மிகவும் கவலையுடன் இருக்கிறார் என்பதுதான் பின்னணி செய்தி. ஆர்.என். ரவி அவர்கள் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை அழைத்து இது பற்றி மேலும் விசாரணை செய்ய ஆணையிடுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிகின்றன. மத்திய உள்துறை அமைச்சகம் எனக்கு சொன்னது அதுதான். தவிர சரத்குமார், இப்பொழுது ரியல் மேட்சுக்கு வருவோம். இன்று காலை தினமலர் பத்திரிகையில் மிரட்டல் என்று தலைப்பில் வந்திருக்கிறது, பல தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கிறது. அது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய special protection group, intelligence bureau போன்றவர்கள் எல்லாம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையான செய்தியா? காரணம், தமிழகத்தில் பற்பல மத மாற்றங்கள் நடந்து வருகின்றன. இந்தியாவிற்கு எதிரான போராளிகள் வைக்கக்கூடிய ISISI, Popular Front of India போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறது என்று ஆர்.என். ரவி கடிதம் எழுதினாலும் இது மாதிரி மிரட்டல், குண்டு மிரட்டல் தொலைபேசி வருவது, இன்னைக்கு அவங்க போன் நம்பரே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏதோ 6368 போட்டுட்டு. இது எதை காண்பிக்கிறது? தமிழகம் அமைதி பூங்கா என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுவதற்கு எதிராக அல்லவா இருக்கிறது. சோ இதை வைத்து பார்த்தால் ஆளுநர் ஆர்.என். ரவியினுடைய டெல்லி விஜயம், இன்று கூட அவர் திருவள்ளுவர் ஆண்டை கொண்டாடுகிறார். அவருக்கு காவி உணவு விட்டார் என்று திமுக ஒரு துஷ்பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே அது காவி இருந்ததானுங்க. அது இதை முக்கியமாக சிறப்பு செய்தியாகத்தான் நாம் விவாதிக்க வேண்டும். ஆளுநர் ஆர்.என். ரவியினுடைய டெல்லி விஜயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், அவர் NIA அபிஷியலையும் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அபிஷியலையும் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிலிருந்து ஒன்று வெளிப்படையாக வருகிறது. தமிழகத்தில் சினிமா துறையில் drug influence in cine industry என்ற ஒரு தலைப்பில் 6 பக்க கடிதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு. அது எது காண்பிக்கிறது? தமிழகத்தில் போதைப் பொருட்கள், குறிப்பாக சரத்குமார், நேற்று முன்தினம் பெங்களூரில் சில தெலுங்கு நடிகைகள் அஃபீம் சாப்பிட்டு, கோக்கைன் சாப்பிட்டு நிர்வாண உடையில் இருந்தார்கள் என்றெல்லாம் போலீஸ் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்தன. தாங்கள் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ரேவ் பார்ட்டி பெயர், அதைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையும் தவிர Tnnews24 நேயர்கள் பலருக்கு இது தெரியும். ஒரு முக்கியமான சுசித்ரா சுச்சி லீக்ஸ் போன்ற எல்லாம் வெளிவருவது தமிழக சினிமா துறைக்கு ஒரு மாபெரும் இழுக்கு என்று தான் ஆளுநர் ஆர் என் ரவி அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.